என்னுடைய குறிக்கோள் எல்லாம், என்னுடைய குறிக்கோள் சொல்ல முடியாது, என்னுடைய சின்ன ஆசையெல்லாம் தலைவர் உழைப்பதில் ஒரு 20% உழைத்தாலே போதும். அந்த அளவுக்கு தலைவரை போல யாராலும் நிச்சயமாக உழைக்க முடியாது. தலைவர் கால் படாத கிராமமே தமிழ்நாட்டில் கிடையாது என்ற அளவுக்கு கிட்டத்தட்ட 60 வருட பொது வாழ்க்கைக்கு சொந்தமானவர் நம்முடைய கழக தலைவர் அவர்கள். இந்த பெருமை இன்றைக்கு தமிழ்நாட்டில் எந்த அரசியல் தலைவருக்கும் கிடையாது, எந்த இயக்கத்துடைய தலைவருக்கும் கிடையாது. நம்முடைய இயக்கம் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு 75 ஆண்டுகளை நிறைவு செஞ்சு பவள விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். குறிப்பா நம்முடைய தலைவருக்கு இன்னொரு பெருமை இருக்கு. நம்முடைய தலைவர் அவர்கள் கழக தலைவராக பொறுப்பேற்று சந்திச்ச அத்தனை தேர்தலையும் நம்முடைய தலைவர் வெற்றியை மட்டுமே பார்த்திருக்கிறார். தமிழ்நாட்டு மக்கள் வெற்றியை மட்டுமே நம்முடைய தலைவருக்கு கொடுத்திருக்கிறாங்கன்னா அதற்கு மிக மிக முக்கியமான காரணம் இங்க வந்திருக்கக்கூடிய கழகத்திற்காக உழைத்த நிர்வாகிகள் நீங்க தான்.